Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக வித்தின் டென் மினிட்ஸ்லையே குக்கரில் ஈஸியாக சாம்பார் எப்படி வைக்கலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குக்கரில் ஒரு கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். அதே கப்பில் கால் கப்பு பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட மூணு தக்காளி, ஒரு ஆறுலேருந்து ஏழு பல்லு பூண்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப கொழைய வேக வைக்க வேணாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியையும் எடுத்து நம்ம கரைச்சி வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், நமக்கு பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப அதிகமாக போட்டு மசிச்சிட வேணாம். இப்போ இது கூட இந்த சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வெள்ளை பூசணிக்காய் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கேரட்டு, பீன்ஸு, ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம காய்கறி எல்லாமே சேர்த்தாச்சு. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம எடுத்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டால் போதுங்க. ரொம்ப அதிகமாக விசில் விட்டோம்னா நமக்கு காய்கறிகள்லாம் குழஞ்சி வந்துடும். ஆல்ரெடி நமக்கு பருப்புலாம் வெந்துருச்சு, அதனால் கரெக்டாக ஒரு விசில் போதும். பாருங்கள், இப்போ மூடி வச்சு நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்துக்குவோம். பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகி நமக்கு சாம்பார் சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. காய்கறிகள்லாம் குழஞ்சி போகாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதுக்கு ஒரு கா தாளிப்பு கொடுத்துடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதை நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க சாம்பாரில் இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நான் அடுப்பை இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கேன். சிம்மில் வச்சு இதையும் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டு லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதுங்க. அவ்வளோதான், நம்ம சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வேணால் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி விட்டுருங்க. ஆனால் எனக்கு ரொம்ப கரெக்டாக வந்திருக்கு கன்சிஸ்டன்சி எல்லாமே. அவ்வளோதாங்க, நம்மளோட சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குக்கர்லேயே சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம sheela earnest சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.